ஹாய், வணக்கம். இந்த இணையன் பாதையில் நீண்டு வரும் பயணம் செய்கிறார்கள். இந்த மாங்குள பகுதியில் வன்னி மண்ணின் சுவை அனுபவிங்கன்னு சொல்லி ஒரு போர்டு போட்ட ஒரு உணவகம் ஒன்று இருக்குது. உணவகம், அது பழச்சாறுகள், ஜூஸ் எல்லாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம் மலிவான விலையில். முடிந்தவரை இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள்.
ஹாய், வணக்கம். இந்த காணொலியில் நான் பதிவிட போகிற விடயம் வந்து டேக்கப் வன்னின்னு சொல்லி வந்து வன்னியின் சுவைன்னு சொல்லி என்என் வீதியில் மாங்குள பகுதியில் வந்து அமைந்திருக்கிற ஒரு உணவகம்னு சொல்லலாம். அது வந்து சுயதொழில் முயற்சியாளர் ஒரு உணவு உணவகமாகத்தான் காணப்படுது. இப்போ இந்த ஆண்டு தான் அது திறக்கப்பட்டிருக்கு. எங்கன்னு சொன்னோம்னு சொன்னால் மாங்குளம் தாண்டி விரைக்கு மாங்குளம் நீதிமன்றத்துக்கு அடுத்து புதிதாக வந்து அமைத்து கொண்டு கொண்டு இருக்கப்படுகின்ற அந்த நீர்த்தாங்கிக்கு அருகில் வந்து அந்த கட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே வந்து ஒரே நேரத்தில் குறைஞ்சது ஐம்பது அறுபது பேர் இருந்து உணவு அருந்தக்கூடிய வகையான வசதிகள் காணப்படுது. அதோட மனசில் கூட வசதிகள் எல்லாம் காணப்படுது. அதோட உணவு வகைகளை பார்த்தோம்னு சொன்னாலும் எல்லாம் மலிவு. நார்மலாக ஜூஸ் எல்லாம் வெளியில் இருநூற்றம்பது ரூபா கிட்ட போகிறதுல அங்கே போனால் நல்ல கணக்கான குளிர்மையாக இருக்குது. ஆனால் கிளாஸ் நிறைய வந்து காண அது வந்து நூறுரூவா. நாங்கள் மலிவுன்னு சொல்லி திருப்பி குடிப்போம்னு ஆசைப்பட்டாலும் இயலாது. ஏன்னு சொன்னால் அதில் நிறைய வந்து ஒரு கிளாஸே காணும். இப்போ அப்படியான மலிவாகவும் இருக்குது. அதை விட எங்கெந்த தமிழ் உறவுகளின் முயற்சி இப்போ முடிந்தவரை இணையம் விதியால் பயணித்து வர நீங்கள் அந்த உணவகங்களை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அது வந்து உங்களுக்கு நன்மை, அதோட அவர்களுக்கு நன்மை. அதோட இன்னொரு விஷயம், பெண்கள் மற்றது குடும்பமாக செல்பவர்கள் வந்து அதை பயன்படுத்திங்கன்னு சொன்னால் அங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. புகை பாவனை வந்து அதாவது வந்து புகை சம்பந்தமான பொருட்களும் விற்பனை இல்லை. அதோட புகைப்பிடித்தலாம் தடை. இப்போ நீங்கள் எந்த பயம் இல்லாமல் அங்கே சென்று உணவை பெற்றுக்கொள்ளலாம். மற்றது தேவையான உணவுகளை வந்து உண்ண முடியும். வாங்க, அந்த இடத்தை நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு காணொலியில் வந்து பதிவிடுறேன். இந்த காட்சிப்படுத்தப்பட்டுள்ள இந்த பதாகை இது வந்து நான் இந்த படம் வந்து எடுக்கும்போது உணவு வந்து முடிவடைந்த நேரம்.
போட்டதான் இந்த
இதுதான் நான் சொன்ன ஜூஸ். இந்த இடத்தை பாருங்கள். குறைந்தது ஐம்பது பேர் ஒரே நேரங்களில் உணவு அருந்தக்கூடிய இடம். மழை வெயில் நேரங்களில் இந்த உணவகத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தான் வன்னி மண்ணின் சுவை. நேரில் சென்று பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.